வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா, அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. இந்த பாட்டு வந்து என்னோட வயசு இருக்கிறவங்க எல்லாம் கேட்காதனாலே இருக்காது. இப்போ இந்த பாட்டை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ என்ன மாதிரி ஏஜில் இருக்கிறவங்களுக்கு மறக்கவே முடியாது. அப்போல்லாம் வந்து ரேடியோ தான். அந்த ரேடியோவில் காலையில் 6லேருந்து 7 வரைக்கும் டெய்லியே பக்தி பாட்டு இருக்கும். டெய்லி அதை காலையில் போடுவோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். டிஎம்எஸ் முருகன் பாட்டு அப்படின்னாலே டிஎம்எஸ் தான் ரொம்ப ஞாபகத்துக்கு வருவார். அதே மாதிரி எல்லா ஈஸ்வரி வந்து அம்மன் பாட்டுனா அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. அப்படியே அம்மனே நேரில் வந்து அருள் கொடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் அவங்களோட வந்து வாய்ஸு ரொம்பவே நல்லா இருக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இந்த இன்ட்ரோ என்ன அப்படின்னா, எகெயின் வந்து ஆடி வெள்ளிக்கிழமைக்கு தான் இப்போ வந்து இன்னொரு பாயசம் ஒன்று பண்ண போகிறேன். அது பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு பாயசம் போட்டிருந்தேன். அது வந்து பால் பாயசம், ஒரு மாதிரி நல்ல க்ரீமியாக வரும். அந்த பாயசம் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கோதுமை ரவையும் மாம்பழமும் வச்சு கொஞ்சம் வெல்லம் போட்டு பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப வித்தியாசமான பாயசம். நான் தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். மேபி யாருமே இது பண்ணியிருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா சும்மா யோசிச்சு பார்த்தேன் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு. அப்போதான் ஞாபகம். அந்த மாதிரி என்னோட சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய பாயசம் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து என்னோட லிங்கே நான் போடுறேன். அதே மாதிரி ஒரு பிளேலிஸ்ட்டு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பிரசாதம், அப்புறம் ஒரு ஸ்லாஷ் போட்டு பாயசம் அப்படி போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். போன வருஷம் வந்து நான் வந்து மாம்பழத்தை வச்சு ஒரு சாதம் பண்ணியிருந்தேன், மாம்பழ சாதம் நைவேத்தியத்துக்கு ஆடி வெள்ளிக்கிழமைக்கு. அந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம். அதையும் நான் லிங்க்ல வந்து நான் போடுறேன். ஸோ இதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து ஒரே மாதிரி ஒரு பாயசம் அப்படின்னா அது எல்லாருக்குமே போர் அடிச்சு போயிடுறது. இது மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த பாயச வெரைட்டிஸ். இப்போ இந்த கோதுமை ரவை மாம்பழ பாயசத்துக்கு நான் வந்து இதில் கொஞ்சம் கோதுமை ரவை எடுத்து வச்சிருக்கேன். உப்புமா பண்ணுவோம் இல்லையா, அந்த ரவை தான் எடுத்து வச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம் இருக்கும். இது இந்த கோதுமை ரவை அரை கப் அப்படிங்கிற சொல்கிற ஒரு மெஷர்மெண்ட்டு 150 கிராம். இதை வந்து நம்ம முதல்ல வந்து வறுத்துட்டு அப்படியே நம்ம குக்கர்லேயே வச்சு வேக வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும். இப்போ நம்ம இதை வறுத்துக்கலாம். இதை வந்து சின்ன குக்கரில் வச்சு பண்ணுறேன், ரொம்ப ஈஸியாக இருக்கும், வெந்துடும் ஈஸியாக டக்குன்னு. அதனால் வந்து சின்ன குக்கரில் வச்சு பண்ணுறேன். இப்போ கொஞ்சமாக வந்து நெய் விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் அதுலேயே நம்ம கோதுமையை வறுத்துக்கலாம். 2 in 1 ஆகிடும். இப்போ இந்த நெய்யில முதல்ல முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். எப்போதுமே முந்திரி பருப்பு முதல்ல போடணும், அப்புறம் தான் ட்ரை கிரேப்ஸ் போடணும். ஏன்னா இது கொஞ்சம் டைம் ஆகும், ட்ரை கிரேப்ஸ் சீக்கிரமாக வந்து வறுபட்டுடும்.
இப்போ இது முந்திரி பருப்பு பாதி வறுபட்டு எடுத்து இந்த டைமில் நாம இந்த ட்ரை கிரேப்ஸை போட்டலாம். இந்த ட்ரை கிரேப்ஸ் வந்து நானே பண்ணது தான். கிரேப்ஸ் வாங்கி நான் வந்து இதை பண்ணியிருக்கேன். இதை வந்து நான் வீடியோ கூட போட்டிருக்கேன், இந்த ட்ரை கிரேப்ஸ் வீடியோ. அது கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குற லிங்க். இப்போ நம்ம இதை எடுத்துட்டு இதுலேயே நம்ம கோதுமை ரவையை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த கோதுமை ரவையை போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சும்மா ஒரு 2 நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துட்டா போகிறோம். ஏன்னா இந்த மாதிரி வறுக்கும்போது வந்து அந்த கோதுமை ரவை வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். நெய்யில் வறுத்துட்டு அப்புறமா நம்ம வேக விட்டோம்னா வாசனை ஜாஸ்தியாக இருக்கும், கம கம கமான் இருக்கும். இப்போ இதுக்கு வந்து ஒரு 3 பங்கு தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. 1, 2, இது 3. 3 கப்பு தண்ணி விட்டுக்கலாம். இதில் 3 பங்கு. நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் ஒரு 3 பங்கு தண்ணி. ஏற்கனவே முன்னாடி ஒரு பாயசம் வீடியோல சொல்லியிருப்பேன். நம்ம வேலை பண்ணிட்டு இதை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ அதை மூடியாச்சு. நம்ம வந்து விசில் போட்டு ஒரு 3 விசில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு எடுத்தோம்னா இது வெந்திருக்கும். அதுக்குள்ள நம்ம இதுக்கு வந்து வெல்லத்தை நம்ம ரெடி பண்ணி, அந்த வெல்லம் போட்டு தான் பண்ண போகிறேன். வெல்லத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கோதுமை ரவை எடுத்துட்டு அதே பாத்திரத்தால வெல்லம், பட் நான் இது வந்து நல்லா பொடியாக, இது நல்லா பொடியாக தூளாக இருக்கும் பாருங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டா போகிறோம். இதை நம்ம அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வெல்லம் நல்லா கொதிக்கிறது. இந்த பக்கம் விசிலும் வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ஈஸியாக டக் டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ நம்ம மாம்பழத்தையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து சிம்மில் வச்சிடலாம். இப்போ சிம்மில் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கோதுமை ரவை மாம்பழ பாயசத்துக்கு இந்த மாதிரி இதில் தான் நம்ம கோதுமை அளந்தோம். இதுலேயே வந்து ஃபுல்லாக பல்ப்பு, அதாவது நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டு இருக்கோம். எந்த மாம்பழம் வேணாலும் நீங்கள் போடலாம். ஏதோ ஒரு மாம்பழம், எந்த வெரைட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி வந்து கூழ் பண்ணிட்டு இதை ஒரு கப் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதில் ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம். Wow, super. வந்து நீங்கள் வடிகட்டணும் அப்படின்னா கூட வடிகட்டாமையே கூட போடலாம். எப்படின்னா இப்போ இந்த வெள்ளத்தை கரைச்சிட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இப்படி பிடிச்சிட்டு இப்படியே விட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வெள்ளை கரைசல் இப்படி விட்டீங்க அப்படின்னா அடியில் வந்து மண் இருந்ததுன்னா அது அடியில் தங்கிடும். அதனால உங்களுக்கு கவலையே இல்லை. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது வடிகட்டணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் இதில் 1 2 இருந்தால் அந்த அடியில் வந்து தங்கிடும் மண். ஸோ நீங்கள் அப்படியே கூட விட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் இருந்த பாத்திரத்துல எனக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கூட இதை வேஸ்ட் பண்ணாமல் கரைச்சி விட்டுக்கலாம்.
இப்போ நான் இதில் கொஞ்சம் பால் விட போகிறேன். அதுவும் நல்லா இருக்கும். பால் விட்டு பண்ணோம்னா கொஞ்சம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ பாரு, இது நல்லா கொதிக்கிறது. இந்த ஸ்டேஜில் சிம்மில் வச்சுட்டு பால் ஒரு முக்கால் டம்ளர் இருக்கும் பால் விட்டாச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பண்ணாலே போதும். வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது உங்களுக்கு தோன்றதை நீங்கள் பாட்டு பாடிட்டே கூட ஸ்லோகம் சொல்லிகிட்டே நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் நமக்கு மைண்ட் வந்து அப்படியே வந்து ஒரு காமாக இருக்கும். நம்ம பண்ணும்போது நமக்கு ஜாலியாக நல்லா ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம பண்ண திருப்தி இருக்கும். இந்த மாதிரி பிரசாதம்லாம் உங்களுக்கு தமிழ் ஸ்லோகமோ இல்லை வந்து சான்ஸ்கிரிட்டோ எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து சொல்லலாம். இதுதான் அப்படின்றது இல்லை, சுவாமியை நினச்சி நம்ம எது வேணாலும் சொல்லலாம். இப்போ இந்த ஏலக்காய் பொடி பண்ணது, இந்த ஏலக்காய் பொடியை இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை கடைசியாக சேர்த்துக்கலாம். மாம்பழத்தை முதல்ல சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது கடைசியில் போட்டுட்டு ஒரு சூடு கொஞ்சம் சூடு ஏறினோன்னு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ கோதுமை ரவையும் மாம்பழமும் கலந்த ஒரு பாயசம் ரெடி ஆகிடுத்து. நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸ் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போதான் மாம்பழம் போட்டு பண்ணியிருக்கோம் நமக்கு தெரியும் இல்லையா? அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதை தாளித்து கொட்டது நம்ம இதில் போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விடுறேன். இப்போ நம்மளோட கோதுமை ரவை மாம்பழ பாயாசம் நெய்வேத்தியத்துக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நான் இந்த பாயசத்தை பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். வா, சூப்பர். இப்போ இந்த மாதிரி பாயசத்தை நீங்களும் பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். சமையல் பண்ணிட்டு நம்ம வந்து ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்து இந்த பாயசம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோதுமை ரவை பாயசத்துக்கு ஒரு க்ளோஸ்அப்பு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. வெல்லம் போட்டதுனால கலர் அப்படியே வந்து ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கு. மாம்பழம் எந்த மாம்பழம் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செமையா இருக்கு பாருங்க. இப்போ நான் வந்து இந்த பால் பாயசம் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பாயசம் பண்ணும்போது நீங்கள் ஸ்லோகம்லாம் சொல்லிக்கலாம், ரொம்ப நல்லது அப்படின்னு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சான்ஸ்கிரிட் வராது அப்படின்னா தமிழ் ஏதோ எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் அம்மனை நினச்சி நம்ம வந்து ஸ்லோகம் சொன்ன நாள் கிழமையில் அப்படின்னா அது வந்து ரொம்பவே ரொம்பவே நல்ல விஷயம்தான் அது. அதனால தான் அன்றைக்கி வந்து எல்லா ஈஸ்வரியோட பாட்டு பாடிக்கிட்டே வந்தேன். அம்மன் அப்படின்னாலே எல்லா ஈஸ்வரியை வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ பாட்டு வந்து அவளோட ரொம்பவே நல்லா இருக்கும் எல்லா ஈஸ்வரியோட சாங்ஸு. ஸோ அதனால தான் அந்த பாட்டை பாடிக்கிட்டே வந்தேன். இந்த பாயசத்தை நீங்கள் அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அது மாதிரி அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்கெல்லாம், அம்மனுக்குன்னு இல்லை எந்த விசேஷ நாளாக இருந்தாலும் நீங்கள் வந்து பாயசம் பண்ணும்போது இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பாயசம் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்த இந்த கோதுமை ரவை மாம்பழம் போட்டு வெல்லம் போட்ட பாயசம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.